விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் இப்போ அரசியலை விட்டு விலகி, அவரு சினிமா துறையில விட்டு விலகி அரசியலுக்குள்ள போயிட்டு இருக்கிறாரு. சோ நாமல் ராஜபக்சேக்கு ரொம்பவே பிடிச்ச கலைஞர்கள்ல விஜய் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. தன்னோட விருப்ப தெரிவான ஒரு கலைஞர் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி அவரு வெள்ளித்திரையில காட்டுன, சினிமாவில காட்டுன ஆர்வம், ஊக்கம், அந்த விஷயம் எல்லாமே ரொம்ப சிறப்பான முறையில இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் அதை எல்லாருமே மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது விஜய் இப்போ தன்னோட அரசியல் பயணத்துக்குள்ள புதிய அத்தியாயத்துல காலடி எடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல இந்த அத்தியாயத்தை, அதாவது சினிமா அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை விஜய் நிறைவு செய்திருக்கிறாரு. அதை தாண்டி விஜய் இப்போ ஆஹ் புதுசா அரசியல் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்துல காலடி எடுத்து வச்சிருக்கிறாரு. அதுல பயணிக்க போறாரு. சோ அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன், அது வந்து ரொம்ப சிறப்பா அமையணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருந்தாலுமே விஜயோட ஆளுமை, அவரோட அந்த தலைமைத்துவம், உத்வேகம், இது எல்லாத்தையுமே வந்து சினிமா ரசிகர்கள், சினிமா அது வந்து மிஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு. அதையும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன், ரொம்ப பிடிச்ச ஒரு கலைஞர், சோ இவருக்கு என்னோட வாழ்த்துக்கள், அடுத்த கட்டத்துல பயணிக்கிறதுக்கு, அதாவது அரசியல் பயணத்துக்கு விஜய்க்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறாருங்க. விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு தன்னோட அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. இந்த டைம்ல விஜய்க்கு ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்துட்டு இருக்கு. விஜய் என்ன பண்ணாலும் இது ஒரு பிரச்சனை, ஒரு பிழை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் எல்லா இடத்துலயுமே இருக்குது. அது இருக்கும் பொழுது நாமல் ராஜபக்ச இந்த டைம்ல இப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்ல, அதுவும் விஜயோட அரசியல் பயணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு சர்ச்சை அப்படின்னு சொல்லலாம், இல்ல இது ஒரு வைரலான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. டோட்டலா இது ஒரு வைரல் தான், எல்லா இடத்துலயும் பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாமல் ராஜபக்சேனுடைய விஜய்க்கான வாழ்த்து. சோ இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்க.